குருவே சரணம் சரணம்.
ஹலோ.
ஹலோ ஹலோ ஐயா வணக்கங்க ஐயா. ஆத்மாக்களின் சங்கமத்திலிருந்து கற்பகம் பேசுறேங்க ஐயா.
சொல்லுங்க.
நல்லா இருக்கீங்களாங்க ஐயா?
நல்லா இருக்கு.
சரி சரிங்க. கிளாஸ் satori கிளாஸ் எப்படி இருந்துங்க ஐயா? உங்களுக்கு பிடிச்சிருந்ததுங்களா?
நல்லா நல்லா தான்.
நல்லா நல்லா இருந்துச்சுங்களா? சரி
நல்லா மைண்ட்லாம் கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆச்சு.
சரிங்க ஐயா, சரிங்க.
நான் பண்ண முடியாதுன்னு நினச்சேன். ஃபிசிக்கலாக கொஞ்சம் நல்லா பண்ண முடிஞ்ச ஓரளவுக்கு.
ஆ ஆ
அதெல்லாம் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நல்லா தான்.
நல்லா இருந்ததுங்களா?
ம்.
சரி சரி சரிங்க.
நல்லா.
சரி, அதான் எப்படி பண்ணீங்க என்னன்ட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததா என்ன, உங்களுடைய அனுபவத்தை ஷேர் பண்ணீங்கன்னா நல்லா இருக்கும் அப்படின்ட்டு தான் கூப்பிட்டேங்க ஐயா கேட்குறதுக்கு.
ரொம்ப நல்லா தான் பண்ணாங்க. நல்லா ஒன்றும் பிடிச்சிருந்தது, ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஆ சரி சரிங்க.
மைண்டும் ஃப்ரீயாக இருக்குது. அதுக்கப்புறம் கொஞ்சம்
ம் ம்.
இப்போ அது அப்படியே ப்ராக்டிஸ் அப்படின்னு பண்ண வேண்டியதான்.
ஆ சரிங்கய்யா.
ம். ஒரு மாதம் டிலே ஆயிடுச்சு. இல்லைன்னா போனால் கிளாஸே அட்டன் பண்ணுற மாதிரி தான் இருந்தது.
ம். ஆமாங்கய்யா. சரி சரிங்க. மைண்ட் லெவலில் எப்படிங்கய்யா ஃபீல் பண்ணுறீங்க?
மைண்ட்லாம் கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடுச்சு கொஞ்சம்.
ஆ
அந்த ஒரு அதான் ஒரு எதையும் ஸ்போர்ட்டிவாக எடுத்துக்கிற மாதிரி ஒரு மாதிரி அந்த இந்த கோவப்படக்கூடாது, அந்த அதெல்லாம் அந்த நடந்தாலும் நடக்கும், அதான் அப்படியே நம்ம அது அந்த மாதிரியான ஒரு தாட்லாம்
ஆ ஆ ஆ ஆ ஆ. ம் ம். எது எது நடந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை.
நம்ம.
அது நம்மள எந்த அளவுக்கும் எதுவும் அஃபெக்ட் ஆகாத மாதிரி இருக்குது இப்போ.
ஆமாம் ஆமாம். அதை நம்ம எடுத்துக்கிறதில்ல, அது எதையுமே ஒரு.
ம் ம். நம்ம எடுத்துக்கிறது இல்லை. ஆ சரிங்க சரிங்கய்யா.
ஆமாம்,
ஆ.
எதுவோ நடக்கும், அது நடக்கிறது அது ஒரு அனுபவம் மாதிரியோ அல்லது அது மாதிரி வச்சுக்கிட்டு அதை அதுக்காக ஒரு ஃபீல் பண்ணுற மாதிரியான ஒரு இது பண்ணுறதில்ல, ஃபீல் பண்ணுறதில்ல.
ம் ம். ஆ. ம். எதனால இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிற கவலைப்படுற மாதிரி எதுவும் தோன்றதில்லை இப்போ.
ஐயோ இப்படி. ஆமாம், அந்த மாதிரி தோன்றதில்ல. அது மாதிரி அது அப்படியே மனசு அப்படி கொஞ்சம் அப்படியே டியூன் ஆயிடுச்சு, அப்படி அப்படியே ஆகுது.
ம் ம்.
அதாவது முதல்ல என்ன டக்குன்னா ஒரு கோவம் வரும், இல்லைன்னா ஒரு மாதிரி சத்தம் போட்டு பேசுவோம்.
ஆ.
அந்த மாதிரிலாம் இப்போ தோணல.
அந்த மாதிரி வரலீங்களாங்கய்யா? ஆஹா சரி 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 சரிங்க.
அந்த மாதிரிலாம் வரல.
ஆ. ஆ, இந்த satori நம்ம அட்டன் பண்ணுறது வந்து அந்த மாதிரி ஒரு உணர்வு நமக்கு கிடைக்கிறதுக்கு தானேங்கய்யா?
ஆமாம் ஆமாங்க. ம்.
ம். அந்த மாதிரி உங்களுக்கு கரெக்டாக தான் நடக்குதுங்க.
ம்.
வேற என்ன தோணுதுங்கய்யா?
வேற கொஞ்சம் ஃபர்ஸ்ட் நாள் நல்லா தூக்கம் வந்தது.
சரிங்கய்யா.
ஆனா இப்போ கொஞ்சம் இப்போ அந்த கொட்டாய் இது வருது. ஆனா தூக்கம் மட்டும் நமக்கு தெரிய மாட்டேங்குது.
ம்.
அதாவது எந்நேரம் தூங்குறேன்னு தெரியல.
ம்.
ஆனா அந்த ஒரு முழிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் இருக்குது.
சரிங்கய்யா.
ஆனா தூங்கிட்டு தான் இருக்கிறேன். பட் அது எனக்கு என்னமோ அது அந்த மாதிரி இருக்கு.
ம். அது விட்னஸ்ங்கய்யா. மாஸ்டர் சொல்லுவார் இல்லைங்களா?
அப்படியா?
ஆமா. நீங்க தூங்கிட்டே இருந்தாலும் உங்களுக்கு நடக்கிறது அனைத்தும் தெரியும்.
அதுதான் அதுதான் அது அது.
நீங்க ஆல்ரெடி வேற விபாசனாவும் முடிச்சிருக்கீங்கய்யா. சாட்சி பாவம் அதுல உங்களுக்கு நீங்க பிராக்டிஸ் பண்ணிருப்பீங்க.
ஆ ஆ ஆ ஆ.
satori முடிச்சோடனே உங்களுக்கு அது கரெக்டா சக்சஸ் ஆகுதுங்கய்யா.
இல்ல நான் எனக்கு என்னமோ தூங்காத மாதிரியே ஒரு ஃபீல். ஆனா காலையில பார்த்தா தூங்கி தான் காலையில எந்திரிக்கிறேன்.
எந்திரிக்கிறீங்க.
பட் ஆனா எனக்கு தூங்காத மாதிரியே ஒரு தூ ஆ
ஆ ஆ. ஃபீல் அப்படிதாங்க ஐயா. விட்னஸ் நமக்குள்ள நடக்கும்போது நம்மளுக்கு அந்த மாதிரி ஒரு உணர்வு தாங்க ஐயா இருக்கும்.
அப்படிங்களா? சரி சரி.
ஆமாங்க ஐயா. ஆ. ம்.
தூங்காத மாதிரியே ஒரு, ஆனா எனர்ஜியா இருக்குது.
ம். ம்.
ஒரு மாதிரி இருக்கு. ஒரு டயர்டு அந்த மாதிரிலாம் இல்லை.
அதாங்க ஐயா. மாஸ்டரோட எனர்ஜி ஃபுல்லா கொடுப்பாங்க ஐயா.
அதான் அதான் அதனால.
உங்களுக்கு kundalini சக்தி அவேக்கன் ஆகுறதுனாலங்கய்யா, உங்களுக்கு வந்து எனர்ஜி அதிகமாகிறதுனாலையும் உங்களுக்கு அந்த தூக்கம் வராத மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும்.
ஆஹா.
இப்போ எப்போ வந்து உங்களுக்கு மென்டலாவும் பிசிக்கலாவும் நம்ம வீக் ஆகும்போது நாங்க நம்மளுடைய எனர்ஜியை நம்ம எடுக்கிறதுக்காக தூக்கம் வருது இல்லைங்களா?
ஆஹா. ம் ம் ம்.
அது நமக்கு ஆல்ரெடி எனர்ஜி ஃபுல்லா மாஸ்டர் கொடுத்துட்றாரு நமக்கு.
Okay okay okay.
அப்படிங்கும்போது உங்களுக்கு அந்த மாதிரி இருக்குங்க. அது இல்லாம நீங்க விட்னஸும் ப்ராக்டிஸ் பண்ணிருக்கீங்களே, சாட்சி பாவம் விபாசனாவும்.
ஆமா, நான் அப்பப்போ பண்ணிக்கிட்டே தான் இருப்பேன்.
ஆமா.
அதான் அந்த தூங்கிடுறேன்.
ம்.
ஆனா எனக்கு தெரியுது ஆனா தூங்காத மாதிரி ஒரு முழிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரியே இருக்கு.
ஆ. விழிப்பா இருக்குது.
முழிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரியே தான் இருக்குது.
ம். ம் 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 ம். சரி சரிங்கய்யா.
ம். அதுதான் அதுதான்.
ஓகே ஓகேங்க. எல்லாம் கரெக்டாக தாங்கய்யா போயிட்டு இருக்கு உங்களுக்கு. சூப்பரா உங்களுக்குள்ள சடோரியும் விபாசனாவும் நல்லா ஒர்க் பண்ணுது.
ஆ
<laughs> ஆமா, இப்படிதாங்கய்யா இருக்கும்.
அப்படிங்களா? சரி சரி. ஓஹோ! சரி சரி.
எனர்ஜி லெவல் உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இருக்குது. அதே சமயம் உங்களுக்கு விட்னஸும் உங்களுக்கு ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருக்குது, உங்களுக்குள்ள நடந்துட்டு இருக்கு.
ஆ சரிங்க.
அப்படிங்கும்போது உங்களுக்கு அந்த மாதிரி தாங்க ஐயா இருக்கும்.
அதான் ஒரு டயர்டோ அல்லது அந்த மாதிரியான ஒரு ஃபீல்லாம் கிடையாது.
ஃபீல் இருக்காது.
அது மாதிரி இல்ல.
ஆமாங்க ஐயா. எனர்ஜி ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துடும். நீங்கள் விட்னஸ் ப்ராக்டிஸ் பண்ணீங்கன்னாவே உங்களுக்கு எனர்ஜி இறங்கும் நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக.
ம். சரி சரிங்க. ம்.
satori வேறு இப்போ தான் நிறைய முடிச்சிருக்கீங்கய்யா.
ஆமா. ஒரு வாரம் அது சொன்னாரு.
இரு.
ஒரு வாரம் எங்கேயும் போக வேண்டாம்.
ஆ. ம்.
வெளியில எங்கேயும் போக வேண்டாம். கூட்டமா இருக்கிற இடத்துக்கு.
ம்.
அந்த மாதிரி இதெல்லாம் கோயில் அந்த இதெல்லாம் சொன்னாரு. அந்த சிவன் கோயிலு.
ஆமாங்கய்யா, ஆமாங்கய்யா. ஆ.
இதெல்லாம் போக வேணாம்னு சொன்னாரு.
ஆமாங்கய்யா, ஆமாங்கய்யா.
எங்க போறோம்? நான் எங்கேயும் போறதில்ல மேக்ஸிமம்.
சரிங்கய்யா, சரிங்க.
போறதில்ல. அதுவும் ஒரு வாரம் கழிச்சு போய்க்கலாம் எங்க போனாலும்.
ம் ம்.
அப்படின்னா அந்த கொஞ்சம் அந்த மாஸ்டரோட அந்த ஃபோட்டோ வச்சுட்டு அந்த அத கொஞ்சம் இது பார்த்துக்கிட்டு இருந்தோம்னா, தலை சுத்துற அப்படியே உடம்பு சுத்துற மாதிரி ஒரு ஃபீல் வருது.
ம். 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 ஆ. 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 சரிங்க, சரிங்க. kundalini அவரோட கண்ணை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு kundalini
அந்த அதான் அவரோட அந்த கண்ணை பார்த்தா அப்படியே உடம்பு வந்து நம்மளையே தெரியாம உடம்பு ஆடுது.
அவேக்கன் ஆயிருங்க சார். ஆமாங்க. ம். ம். அதாங்க ஐயா. ஆ, ஆ.
சுத்துற மாதிரி அந்த ஃபீல் இருக்கு.
ஆ, ஆ, ஆ. சரி, சரிங்கய்யா.
மத்த
மூலாதாரத்தோட கனெக்ட் பண்ணியிருப்பாங்கய்யா. நம்ம satori அட்டன் பண்ணவங்களோட எல்லாத்தோடையும் மாஸ்டர் வந்து மூலாதாரத்தில் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க.
ஆஹா. ஆஹா.
நீங்கள் அந்த ஃபோட்டோ பார்த்தாலோ, நீங்கள் எங்கே இருந்தீங்கனாலும் மாஸ்டரோட முகத்தை, அவரோட உருவத்தை நீங்கள் நினச்சிங்கனாலே அந்த உங்களுக்கு மாஸ்டரோட எனர்ஜி வந்துருங்கய்யா.
ஆ. ஆ ஓகே.
கனெக்ட் ஆயிடுவார் மாஸ்டர் உங்களோட.
ஓஹோ!
அவருடைய எந்த நிலையில இருக்கிறாரோ அந்த நிலை நமக்கும் நடக்கும். ஆனந்தமய கோஷத்துல இருந்தா அந்த மாஸ்டர் அந்த டைம்ல சமாதிக்கு இருந்தா அது எல்லாமே நமக்கு அப்படியே அவரோட எனர்ஜி அப்படியே நமக்கு வருங்கய்யா. மனமற்ற நிலை அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த satori நிலை இருக்கு இல்லைங்களா, அந்த நிலையோட மாஸ்டர் நம்மளோட கனெக்ட்ல வச்சிருப்பாருங்கய்யா.
ஆமாமாமா. ஆஹா. அந்த அவரு கண்ண அந்த அத பார்த்துட்டு இருந்தோம்னா, நமக்கு ஒண்ணுமே
ஆ. ம். ஆ.
தெரிய மாட்டேங்குது. தெரிய மாட்டேங்குதுன்னா, அத கண்ண தவிர வேற எதுவும் தெரிய மாட்டேங்குது.
ஆ. <laughs> சரிங்க, சரிங்க.
அந்த மத்த எந்த ஒரு ஃபீலோ அல்லது வேற எந்த ஒரு எண்ணமோ அல்லது வேற எதுவுமே மனசுல தோன்றதில்ல.
அந்த மாதிரி இருக்குது. ம். தோன்றது இல்ல. சரிங்கய்யா.
ஆமா.
ஆ.
அதான் அந்த மாரி பார்க்கும்போது, அந்த மாரி பண்ணும்போது அப்படியே இந்த உடம்பு தானா
ம், ம், ம்.
அப்படியே ஆடுற மாரி,
ஆ.
கொஞ்சம் சுத்துற மாரி அப்படியே ஒரு ஃபீல் இருக்குது.
ம், ம், ம். சரிங்கய்யா. ஓகே, ஓகேங்கய்யா. அதெல்லாம் ஒண்ணு.
அது ஒரு வாரம் இருக்குன்னு சொன்னாரு அவரு. ஒரு வாரம்.
ஆமாங்கய்யா. ஆமாம்.
ஆமாம்.
ஒரு வாரத்துக்கு இருக்குங்க. சமாதிக்கு உங்களுக்கு கனெக்ட் ஆகும். சடோரின் தன்மையோடையும் கனெக்ட் ஆகும்.
ஆ.
மாஸ்டரோட நீங்கள் ஃபோட்டோவோ அவரோட உருவத்தை நீங்கள் நினச்சிங்கனாவே ஆட்டோமேட்டிக்காக கனெக்ட் ஆகிட்டு அந்த நிலை நமக்கு கிடைக்குங்கய்யா.
நல்ல ஒரு அனுபவம் நல்லா இருந்தது.
ஆ.
நல்லாவே.
ஆ.
நான் கொஞ்சம் தயங்கிட்டு தான் இருந்தேன். ஏன்னா பிசிக்கலா கொஞ்சம்
ஆ, ஆ.
எப்படி பண்றது என்னன்னு.
ஆ, ஆ, ஆ. சரிங்கய்யா.
அப்புறம் ஆனா அங்க வந்ததுக்கப்புறம் அப்படியே அதெல்லாம்
ஐயா அங்கே உங்களுக்கு நமக்கு கர்மயோகம் செய்யறதுக்கு வந்திருந்தாங்க இல்லையா, பர்குணன்னு சொல்லிட்டு.
ஆமாங்க.
அவர் பார்த்தீங்கன்னா நான் அவங்களுக்கு ஒரு கால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போலியோனால அட்டாக் ஆயிருந்துச்சு.
ஆமா. ஆமாமா. ஆ, ஆ.
இருந்தாலும் அவரும் satori அட்டன் பண்ணாருங்கய்யா. அது அப்புறம்
ஆமாமா. அவரு அங்க மறுபடியும் அந்த இதெல்லாம் இதெல்லாம் கலந்துக்கிட்டாரு.
ஆமாம், அவருக்கு ரொம்ப பிடிச்சி போனதுனால அவங்களுடைய பையன், குழந்தைங்க, பேரன் அந்த மாதிரி எல்லாம் அவங்க ஃபேமிலியே எல்லாத்தையும் கூட்டிகிட்டு வந்து அட்டன் பண்ணிட்டு ரிலேஷன்லாம் கூட அவர் வந்து அட்டன் பண்ண வச்சாருங்கய்யா.
ம். ஆமா, ஆமா. ஆ, ஆ.
அட்டன் பண்ண வச்சுட்டு அப்புறம் தொடர்ந்து அவர் மாசம் மாசம் கர்மயோகத்துக்கு வந்துட்டு இருக்காரு. அவ்வளோ ஒரு ஈடுபாடு அவருக்கு.
அந்த satori நிலை தனக்குள்ள உணர்ந்ததுனால அது நிறைய பேருக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்ட்டுங்கய்யா.
ஆ
அப்புறம் சரி.
அதான் அதான். அவர்லாம் ரொம்ப அதான் எல்லாருமே கர்மயோகிங்க எல்லாருமே ரொம்ப டெடிகேட்டடா அதெல்லாம் ஒன்றும் அவங்க வந்து எங்களுக்கு வந்து அந்த அட்டன் பண்ண மாதிரியான ஒரு ஃபீலே இல்லை.
ஆ ஆ ஆ ஆ சரிங்க சரிங்கய்யா. ஆ
அந்த மாதிரி நம்ம கண்ணை கட்டிடுறாங்க, நம்ம வந்து நம்ம பாட்டுக்கு நம்ம பண்றோம்.
ம் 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 ம்
ஆனா நமக்கு அந்த ஒரு பாதுகாப்பு உணர்வு வந்து அவங்க வந்து சுத்தி இருக்கிற மாதிரி நம்மள ஒரு அந்த அந்த இதெல்லாம் ரொம்ப நல்லா பண்ணாங்க.
ஆ ஆ
அது
உங்களுக்கு நீங்க சேஃபா தான் இருக்கீங்க அப்படிங்கிற உணர்வு உங்களுக்குள்ள வந்திருக்கு. நீங்க அவங்கள பாத்துக்கிறது, அவங்க பாத்துக்கிறது.
ஆமா ஆமா ஆமா. அது அந்த மாதிரி தான் பார்த்துக்கிட்டாங்க.
ஆ ஆமாங்க.
நமக்கு அதனால ஒரு பயம் உணர்வோ அல்லது ஐயோ கீழே விழுந்துருமோ, அப்படி எங்கேயா இடிச்சிருமோ அந்த மாதிரிலாம் ஒரு ஃபீல் இல்லை.
ம் ஃபீல் இல்ல. ஆ சரி.
அந்த மாதிரி அவங்க நல்லா பண்ணாங்க.
சரிங்க சரிங்க.
ரொம்ப டெடிகேஷனாக இருந்தது அவங்களோட இது அர்ப்பணிப்பு வந்து ரொம்ப நல்லா பண்ணாங்க.
சரிங்க சரிங்க. ஒரு 4-5 மாசம் இருக்குங்க. அங்க நம்ம மடத்துல நடத்தினோம். அப்போ 86 வயசு ஒரு லேடி ஒருத்தர் வந்து கலந்துக்கிட்டாங்க நம்ம இந்த satori தியானத்துல.
ஆ
அவ்வளோ ஏஜ்டு பர்சன் கூட வந்திருக்காங்க நம்ம கிட்ட. சின்ன குழந்தைங்கள்ல இருந்து அவ்வளோ ஏஜ்.
ஆமா, ஒரு ஃபோட்டோ பார்த்தேன். ஒரு வயதான ஒரு அம்மா வந்து வந்து இருந்தாங்க.
ஆமாங்க.
அந்த அந்த இதில் பார்த்தேன், வீடியோலேயோ ஃபோட்டோலேயோ பார்த்தேன்.
சரிங்க சரிங்கய்யா.
அப்போ அவர் சொன்னார், மாஸ்டர் சொன்னார், இப்போ நடக்கவே முடியாதவங்களாம் சேர்ல வந்து உட்கார வச்செல்லாம் பண்ணியிருக்காங்க, அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் இல்லை, எல்லாம் அது வந்து ஆட்டோமேட்டிக்காக அது வந்து வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க மாஸ்டர்.
ம். ஆமாங்கய்யா. உடல் அளவுல அவங்கள என்ன முடியுமோ அதை செஞ்சா போதுங்கய்யா. மீதி எல்லாம் மாஸ்டர் பார்த்துப்பாங்கய்யா.
ம். ஆமாம், எனக்கு அதான் ரொம்ப கொஞ்சம் நான் இப்போ ஆக்சுவலாக போன கிளாஸே அட்டன் பண்ணல.
<laughs> சரிங்கய்யா.
அப்புறம் நான் ரொம்ப நாளாக சொல்லிட்டு இருக்காரு வந்து அட்டன் பண்ணுன்னு. நான் ரிட்டையர் ஆகிட்டு தான் வருவேன், ஏன்னா எனக்கு அங்கே கொஞ்சம் இதையும் அதையும் மைண்டில் வச்சுக்கிட்டு என்னால் பண்ண முடியாது, கொஞ்சம் ஃப்ரீயாகிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட 6 மாதமாகவே எனக்கு வரணுங்கிறது அதான் தள்ளிக்கிட்டே போச்சு.
ம் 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 ஆ
சரி, நான் என்ன சொன்னேன், கொஞ்சம் அங்கே ஏன்னா இப்போ ஒர்க்கு ப்ரெஷரோ அதை பற்றி நான் நினைக்கவே மாட்டேன், ரிட்டையர் ஆகிட்டேன்னா அதனால் வந்தால் கொஞ்சம் எனக்கு ஃப்ரீயாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் ஜூனில் தான் ரிட்டையர் ஆனேன், ஜூன் 30.
ம். சரிங்கய்யா. ம் ம் ம். அப்படிங்கய்யா. சரிங்க சரிங்க.
ஆமாம், அதுக்கப்புறம் தான் Vipassana அட்டன் பண்ணேன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரிங்க சரிங்க.
அப்புறம் இந்த கிளாஸ் வருவேன் இனிமே அப்படியே எல்லாருக்கும். ஏன்னா எனக்கு வேற ஒன்றும் பெரிய கமிட்மெண்ட்லாம் கிடையாது.
ஆ
அதனால
சரிங்கய்யா சரிங்கய்யா. ஆ ஆ ஓகே ஓகேங்க. இப்போ அதே போல் தொடர்ந்து வாங்க சடோரிக்கு. ஆ ஆ கர்மயோகத்துக்கு நம்ம பண்ணோம் இல்லைங்களா, அந்த மாதிரி நீங்கள் கர்மயோகத்துக்கு பண்ணலாம்.
வரேன் வரேங்கம்மா, கண்டிப்பாக வரேன். ம். சரி.
இந்த satori நிறைய பேருக்கு நம்ம கொண்டு போய் சேர்க்கலாம்.
அதுதான் அதை சொல்லியிருக்கேன் நானும், கேட்டாங்க சிலர்லாம் சொல்லியிருக்கேன்.
சரிங்கய்யா சரிங்க. ம்.
பண்ணுவோம்மா, அது ஒன்றும் எல்லாத்துக்கும் நல்லது தானே. நல்ல விஷயத்த எடுத்துகிட்டு போகிறதுக்கு அதாவது அது தெரியாம இருக்கும் இல்லையா?
ஆ ஆமாங்கய்யா.
இப்படி அது என்னமோ ஏதோ அப்படின்னு நினைப்பாங்க.
ம்.
வந்து அத அனுபவபூர்வமா அனுபவிக்கும்போது தான் அதனோட இது தெரியும்.
ம்.
இம்பார்ட்டன்ஸ் வந்து அப்பதான் தெரியும்.
தெரியும். ஆமாங்கய்யா, ஆமாங்கய்யா.
ஆமா.
ம்.
ஏன்னா அவங்கவங்களுக்கு தான் செய்றாங்களே ஒழிய, இது மத்தவங்களுக்கு அதனால எந்த இதுவும் கிடையாது.
ஆ.
அவங்களால மற்றவங்களுக்கு எந்த பாதிப்பும் வராத அளவுக்கும் ஒரு இது இருக்கும்.
ஆ. ம்.
அந்த மாற்றம்.
ஒரு தன்மை நம்ம அவங்களுக்குள்ள ஒரு நடக்கும்.
ஆ.
ஆமாங்கய்யா. எந்த ஒரு ஒரு கோவமோ, மத்தவங்க மேல இருக்கிற ஒரு விரக்தியோ, டிப்ரஷனோ எதுவுமே நம்மளையும் பாதிக்காம, அடுத்தவங்களையும் பாதிக்காத அளவுக்கு நம்ம இந்த தியானம் மாத்தும்.
ஆமா. ஆ. ஆமா. ஆமா, ஆமாங்க. ம்.
ஆமாங்க.
இதே வந்து 10, 10 15 வருஷத்துக்கு முன்னாடி மாஸ்டரு இங்க இந்த ஸ்கூல் பொண்ணுங்க, ஸ்கூல் பசங்க அவங்களெல்லாம் கூட்டு போய் நாங்க மேட்டுப்பாளையத்துல போய் ஒரு இது எல்லாத்துக்கும் சொல்லிக் குடுத்தாரு.
ம். ஓகேங்கய்யா. ம். ம். சரிங்கய்யா.
அப்பல்லாம் பார்த்தீங்கன்னா, ஒரு சும்மா வெறுந்தரையில தான் போய் படுத்திருப்போம். வேற ஒரு இதுல தான் பண்ணுவோம்.
ம்.
அந்த ஒரு ஃபெசிலிட்டீஸ்லாம் அப்ப கிடையாதுன்னு சொல்ல வரேன். அந்த மாரி இருக்கிற
ஆமா, ஆமாங்க. இப்போ நம்ம வர மெடிடேட்டருக்கு அப்போ எதிர்பார்க்குறாங்க இல்லையா?
ம்.
அதுக்காக தான் நம்ப செஞ்சு தர்றது இல்லையா?
ஆ கரெக்ட்.
மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா, வெவ்வேறு அவங்களுடைய வாழ்வியல் சூழல்ல இருந்து வந்திருப்பாங்கய்யா.
ஆமாமாமாமாமா.
அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா, இங்க வந்தா நமக்கு அந்த 2 டேஸ் வந்து நமக்கு தேவையானது எல்லாம் கிடைக்குமா? என்னென்ன இருக்கு அப்படின்ட்டுலாம் எதிர்பார்ப்பாங்க இல்லைங்களா?
ஆ.
நம்ம தங்குறது முதற்கொண்டு, அவங்க ரெஃப்ரெஷ் ஆகுறது முதற்கொண்டு, ஃபுட்டு முதற்கொண்டு எந்த மாதிரிலாம் இருக்கும் அப்படிங்கிற ஒரு கவலையோட அவங்களுக்கு தோணும் இல்லையா? 2 நாள் முழுக்க வந்து தங்கும்போது.
<coughs> ஆ கரெக்ட்டுங்க.
ஸோ அது எந்த விதத்துலையுமே அவங்க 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 வந்து கொஞ்சம் அந்த மெடிடேஷன் அட்டன் பண்ணிட்டு அந்த 2 நாள் இருக்கும்போது ஃபுல் அண்ட் ஃபுல் அவங்களுக்கு தேவை அனைத்தும் கிடைக்கணும் அப்படின்னு தான் நம்ம பண்ணி தர்றதுங்கய்யா.
ம். ம். Okay, okay. அதான் அதான். அன்னைக்கு இருந்த சிச்சுவேஷன் வேற.
ம்.
அன்னைக்கு ஆக்சுவலா அன்னைக்கு ஃப்ரீயா தான் சொல்லிக் குடுத்தாரு எல்லாத்துக்கும். அன்னைக்கு காசெல்லாம் கிடையாது.
சரி, சரிங்க. சரிங்கய்யா, சரிங்கய்யா. ஆ.
அன்னைக்கெல்லாம் அவர் எல்லாத்தையும் கூட்டு போய் ஃப்ரீயா தான் சொல்லிக் குடுத்தாரு. ஸ்கூல்ல எல்லாமே நெறைய ஃப்ரீயா தான் சொல்லிக் குடுத்தாரு.
ம். சரிங்க, சரிங்கய்யா. ஆ.
ஏன்னா குழந்தைங்கன்னா ஈடுபாடோட செய்யும்ல. குழந்தைங்கலாம் ரொம்ப ஈடுபாட்டோட செய்யும்.
ஆமாங்கய்யா, ஆமாங்கய்யா. ம்.
அன்னைக்கெல்லாம் ஃப்ரீயா தான் சொல்லிக் குடுத்தாரு.
ம்.
இப்போ வந்து இவங்க எல்லா தரப்பு வயதினரும் வராங்க. எல்லா இதுவும் வராங்க.
ம்.
மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா, டிப்ரஷன் இருக்கிறவங்க தான் அதிகமா வருவாங்க.
ம்.
கரெக்ட்டா இல்லைங்களா?
ஆமாங்கய்யா, ஆமாங்க.
நார்மலா இருக்கிறவங்க வந்து வர்றத விட, நீங்க வந்து ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டீங்கன்னா, மனுஷன் வந்து எப்ப கஷ்டம் வருதோ அப்பதான் கோயில் கோயிலா போவான்.
ம். ம். ஆமாங்கய்யா.
சந்தோஷமா இருக்கிறப்ப கோயிலுக்கும் போமாட்டான், எங்கேயும் போமாட்டான்.
ஆமாங்கய்யா. ஆமாங்கய்யா.
இது மனித இயல்பு இல்லைங்களா? அது மாரி இந்த மாரியான ஒரு நிகழ்ச்சி, இந்த மாரி ஒரு ஒரு விஷயத்த தேடி வர்றாங்கன்னா, கண்டிப்பா அவங்களுக்கு ஏதோ மனதளவுல, உடல் அளவுல, மனதளவுல பாதிப்பு இருக்கிறவங்க தான் அதிகமா நாடி வருவாங்க.
ஆ, ஆமா, ஆமாங்க. ம். ம். ஆ. ம். ஆமா, ஆமாங்க. ஆமாங்கய்யா, ஆமாங்க.
சந்தோஷமா ஜாலியா இருக்கிறவங்க வந்து எங்க எஸ்கே இது வெளிய வெளிய இது ஊட்டி, கொடைக்கானல் போய் சுத்திட்டு வருவாங்க.
<laughs> ஆமாங்க.
சும்மா சொல்றேன் நானு. அந்த மாரி அதனால அவங்களுக்கு வந்து அந்த எண்ணம் அங்கே வரும்போது எல்லாமே ஒரு தெளிவாக தான் போகிறாங்க.
ஆமா. ம், ம். ம்.
என்னோட அட்டன் பண்ணவங்கெல்லாம் பார்த்தேன், வரும்போது இருந்ததுக்கும் அவங்க கிளம்பும்போது இருந்த அந்த மன இதுவும் அந்த இது நல்லா ஒரு டிஃப்ரென்ஸ் நல்லாவே தெரிஞ்சுது.
ம். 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 தெரிஞ்சுதாங்கய்யா. ஓகே, ஓகேங்க.
ஆமாம்.
திருப்பூர்ல இருந்து ஒரு லேடிங்கய்யா.
வந்திருந்தாங்க கர்மயோகி.
ஆமா. வந்திருந்தாங்கய்யா. அவங்க பார்த்தீங்கன்னா, அவங்க கணவர் இறந்து தொடர்ந்து அவங்களோட கணவர் வந்து அவ்வளோ அளவுக்கு அவங்கள கேர் எடுத்து பார்த்துறதுனால, அவங்க திடீர்னு இறந்த இறப்பு பார்த்தீங்கன்னா, அவங்களால தாங்கிக்கவே முடியல.
ஆமாம். அதான் அதான்.
2 வருஷம் தொடர்ந்து அவங்க அழுதுட்டே இருந்தாங்கன்னு சொன்னாங்க. சரி இப்படியே இருந்தா எப்படி அப்படின்னு சொல்லி தான் நம்மளுடைய கர்மயோக ஒருத்தர் தான் சஜஸ்ட் பண்ணாங்க, இந்த மாதிரி satori தியானத்துக்கு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் அவங்க அந்த அட்டன் பண்ணிட்டு போனதுக்கப்புறம் நான் நல்ல ஒரு அவங்களுக்கு ஒரு மாற்றம் அவங்களுக்குள்ள நடந்து, அதுக்கப்புறம் நான் யாராச்சும் ஒருத்தர் என்னை பற்றி அவங்க வீட்டில் எப்படி இருக்கீங்க, இப்போ நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை எனக்கு கேட்டுட்டா கூட எனக்கு அந்த சோகம் எனக்கு அவ்வளோ வரும். நான் அப்படியே உள்ளுக்குள்ள இருந்து குமுறிட்டு நான் தொடர்ந்து மறுபடியும் அழுதுகிட்டே தான் இருப்பேன்.
ஆ.
நைட்டெல்லாம் தலகணை எல்லாம் நனைஞ்சிரும். அப்படி இருந்த நான் வந்து இப்போ நான் அழுகிறதே இல்லை. நல்லா இருக்கு இந்த மெடிடேஷன் அட்டன் பண்ணது எனக்கு. அதே சமயம் நம்மளுடைய மாமியார், நான் அவங்கள பார்த்துக்கும் போது பார்த்தீங்கன்னா, அவங்க ஒரு 90 வயசுக்கு மேலே ஆயிட்டாங்க. அவங்களோட நினைவே எனக்கு இல்லை, அவங்களுக்கு இல்லை, என்ன பண்ணுறாங்கன்னே தெரியல. எகிறி குதிச்சு குதிச்சிருவாங்க. அவங்க தண்ணி குளிக்கிறதுக்கு சிரமப்படுறது, குளிக்கிறதுக்கு நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்கிறதும், அவங்கள பார்த்துக்கும் போது அப்போ டாய்லெட் அது இதெல்லாம் போயிடுறாங்க இல்லைங்களா, நினைவு தெரியும் அவங்க என்ன, அவங்களுக்கு எனக்குள்ளே என்ன நடக்குதுன்னே தெரியாத நிலைமையில இருக்கும்போது அதையெல்லாம் மெடிடேஷன் அட்டன் பண்ணுறதுக்கு முன்னாடி அதையெல்லாம் நான் கவனிக்கிறதுக்கு ஒரு சகிப்புத்தன்மை இருக்காது எனக்கு. எனக்கு கோவமா வரும். இப்போ எனக்கு அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை. நல்ல ஒரு கருணை எனக்குள்ள இருக்கு. அவங்கள பார்த்துக்க முடியுது. அவங்க பண்றதெல்லாம் பார்த்தா எனக்கு ஒரு குழந்தைய பார்த்துக்கிற மாதிரி சிரிப்பு தான் வருங்கிற அளவுக்கு இந்த satori meditation அவங்களுக்குள்ள மாற்றத்தை ஏற்படுத்திதுங்க ஐயா. சொன்னாங்க அவங்க.
ஆமாம் ஆமாம்.
ம்.
அவங்க பேசுனதை நானும் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன்.
சரிங்க, சரிங்க.
அவங்க வந்திருந்தாங்க இல்லையா, அவங்க சொன்னாங்க, அவங்க எப்படி வந்தோம் என்னங்கிற அனுபவத்தை சொன்னாங்க.
ஆமா, ஆமாங்க ஐயா.
ஸோ அந்த மாதிரி ஒரு ஒரு மாற்றம் வர்ற அந்த மாதிரியான ஆட்களுக்கு வந்து ஒரு பெரிய மாற்றம் வர்றதுங்கிறதெல்லாம் ஒரு அது பெரிய விஷயம். அது வந்து
ஆமா, ஆமாங்க. அப்புறம் பிடிச்சிட்டு போய் அவ்வளோ இருந்ததுனால
இப்போ அவங்க நான் தனியாகவே வரேன், முதல்ல என்னால் அப்படியெல்லாம் வர முடியாது, இப்போ நான் தனியாக பஸ் ஏறி வர அளவுக்கு என்னால் ஒரு கான்ஃபிடென்ட் வந்திருக்கு
வரம். ஆமாங்க ஐயா. ஆ ஆம்.
நாங்கள்.
ஆமாங்க.
ஓகே, அதான் நிறைய பேர்த்துக்கு நிறைய அனுபவங்கள், வித்தியாசமான வித்தியாசமான அனுபவங்கள்.
ஆ. ஆமா, ஆமாங்க ஐயா.
ஸோ ஆனால் உண்மையிலே சந்தோஷமான ஒரு இதுதான். இதெல்லாம் வந்து அனுபவித்து பார்க்கும்போது தான் அது தெரியுமே ஒழிய, ஒரு வாய் வார்த்தையாக ஒருத்தர் சொல்கிறத வச்செல்லாம் இப்ப நான் வந்து அட்டன் பண்ணும்போது தான் எனக்கு அதனோட அனுபவம் மத்தவங்க சொல்றதும் வந்து தெரியும்.
ஆ. ஆ, ஆ. ம். ஆமாங்க ஆமாங்க.
சும்மா சாதாரணமா யாராவது சொன்னாங்கன்னா அப்படியா சரி ஏதோ அப்படின்ட்டு நமக்கு தெரியாது இல்லைங்களா?
ம். ம். ஆமாங்க.
உணர்வுபூர்வமா நம்ம அதை நம்மளும் அதுல ஈடுபாட்டோட கலந்துக்கிட்டதுனால தான் நம்மளுக்கு அது தெரியுது.
உணர்ந்த ஆமாங்கய்யா.
அதனால
இந்த மன ரீதியா மட்டும் இல்லாம பாத்தீங்கன்னாங்கய்யா, உடல் ரீதியாவும் நிறைய பேருக்கு நிறைய பிரச்சனைகள் சரியாயிருக்குங்கய்யா.
ஆ
ஆஸ்மா, வீசிங்கு, யுட்ரஸ் கேன்சர்ல இருந்து ஏதாவது மெடிசனே எடுத்துக்காமையே சுகர், சேலத்துல இருந்து சரவணன் ஒருத்தருங்க குவைத்துல ஒர்க் பண்றாரு அவரு.
ஆ
மெடிசன் எடுத்துக்காமே மந்திர தியானம் அட்டன் பண்ணிட்டு அப்படியே சடோரிக்கு வந்தாரு. எனக்கு ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேல நான் எனக்கு பாதிக்கு மேல குறைஞ்சிருச்சு சுகர், அந்த அளவுக்கு தான் இருக்கு. மெடிசனை எடுத்துக்காமையே எனக்கு எவ்வளவு குறைஞ்சிருக்கு இந்த மெடிடேஷன் அட்டன் பண்ணது மூலியமா அப்படின்னு சொல்லி சொன்னாருங்க.
ஆ
பர்சனலா என்னோட பையனுக்கு கூட நாங்கய்யா ஜெனட்டிக்கலா அவனுக்கு சைனஸ் ப்ராப்ளம் இருக்குங்கய்யா.
ஆ
ரத்தத்துல ஈசினோஃபில் கவுண்ட் அதிகமா இருக்கும்.
ஆ
எங்க அப்பாவுக்கு இருக்கிற அந்த அந்த ப்ராப்ளம் அவனுக்கு இருக்கிறதுனால ஒரு சின்ன காஃபியோ ஒரு சாக்லேட்டோ எதுவுமே அவனால சாப்பிட முடியாதுங்கய்யா.
ஆ ஆ ஆ
உடனே சாப்பிட்டா வீசிங் வந்துடும். ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போய் ஒரு 2 டைம் அல்லது 3 டைமாவது நெப்ளைசர் வச்சாதான் அவனுக்கு அது சரியாகும்.
ஆ
அந்த மாதிரி ஆயிடுங்க. அப்புறம் மாஸ்டருக்கு சொல்லியிருந்தப்பதான் சரிப்பா satori கூட்டிட்டு வா அப்படின்னு சொன்னதுனால இப்ப அவங்க satori அட்டன் பண்ணிட்டு ஒரு 2 வருஷம் இருக்குங்க satori அட்டன் பண்ணிட்டு. அவன் இப்ப வந்து எல்லா ஸ்வீட்டும் சாப்பிட்றான், காஃபி குடிக்கிறான், எல்லா இனிப்பு பாயசம் எல்லாமே சாப்பிட்றாங்கய்யா. அந்த மாதிரி ஒரு ரெக்கவர். இங்கிலீஷ் மெடிசன் கூட்டிட்டு போய் காட்டினப்ப கூட 6 மந்த் வந்து தொடர்ந்து மெடிசன் நீங்க எடுத்துக்கணும் அப்படின்லாம் சொல்லியிருந்தாங்க. எனக்கு அதுல எல்லாம் ஈடுபாடு இல்லை.
ஆ
அதுக்கப்புறம் மாஸ்டர் கிட்ட satorimeditation ஒரு டைம் கூட்டிட்டு வந்ததோட சரிங்க, நல்லாயிருச்சுங்க.
ஆ.
அந்த மாதிரி. ம்.
எனக்கும் கொஞ்சம் இந்த தோள்பட்டையில வலிக்கிற மாதிரி, இந்த கழுத்துல கொஞ்சம் அந்த ஒரு கொஞ்சம் அப்பப்போ கொஞ்சம் சுருக்கு சுருக்குன்னு வலிக்கும்.
ம். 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 ம்.
அதெல்லாம் இருந்தது.
சரிங்கய்யா.
ஆனா வந்து நான் அங்க வந்து பண்ணும்போது எனக்கு அந்த 2 நாள் எந்த ஒரு பெயினுமே ஒரு வலியும் இதுவுமே தெரியல.
ஆ ஆ ஆ ஆ சரி சரிங்க.
எல்லாமே ஒண்ணுமே தெரியல. அதுக்கப்புறம் இப்போ கொஞ்சம் லைட்டா அப்பப்போ கொஞ்சம் லைட்டா இருக்கிற மாதிரி இருக்குது.
ஆ
ஆனா எனக்கு அந்த 2 நாள்ல ஒரு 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 ஃபீலும் ஆகல உடம்புல.
சரிங்கய்யா சரிங்க. இந்த மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குதுங்கிறதே உங்களுக்கு தெரியாம இருந்துட்டீங்க அந்த 2 நாள்.
அது ஆமா ஆமா, 2 நாள்ல எனக்கு அந்த மாதிரியான ஒரு ஃபீலே வரல.
சரிங்க சரிங்கய்யா. ஆ.
ஆனா எனக்கு என்னன்னா மைண்ட் கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷா ரொம்ப நல்லா தெளிவா இருக்கு.
ம். ம்.
ஒரு மாதிரி எதை பார்த்தாலும் ஒரு பெருசா ஒன்றும் அப்படியா அப்படிதான் தோணுதே ஒழிய ஐயோ அப்படியா அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஃபீல் இல்லை.
ம். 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 ஆ ஆ கவலையே இல்லை.
இல்லை.
ம். ம்.
அதே மாதிரி சில விஷயங்கள் இப்போ நான் சொல்றபடி அட்டன் பண்ணிட்டு வந்ததுக்கப்புறம் 2-3 நிகழ்ச்சி பார்த்தீங்கன்னா அதெல்லாம் நடக்காது, அது வராதுன்னு சொல்லுவாங்க.
ம். ம். ம்.
ஆனால் எனக்கு ஆட்டோமேட்டிக்காக அது நான் என்ன நினைக்கிறேன்னா அது ஆட்டோமேட்டிக்காக அந்த ஒரு வர்றது.
ம். ம்.
மற்றவங்க வந்து இப்போ ஒருத்தர் நான் இன்னைக்கு வரணும், எனக்கு ஒரு வேலை அது வரணும்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துடுறாங்க.
ம். ஆ ஆமாங்கய்யா ஆமாங்கய்யா. நீங்க அது satori முடிச்சு இருக்கிறவங்க பார்த்தீங்கன்னாங்கய்யா, 7 chakras வந்து அவங்களுக்கு ஓப்பன் பண்ணி விட்டுறாங்க இல்லைங்கய்யா.
அது
அதுல இருக்கிற இதெல்லாம் பிளாக்கேஜஸ்லாம் சரி பண்ணிருவாங்க.
ம் ம்
நம்ம kundalini எல்லா ஆதார சக்கரங்கள் வழியாவும் போயிட்டு இருக்கிற ஒரு மனிதன் வந்து கடவுளுக்கு நிகர்ன்னு சொல்லுவாங்கய்யா.
ம் ம்.
அந்த நிலையில இருக்கிற ஒருத்தர் வந்து அவங்க விருப்பப்படுற நியாயமான ஆசைகள் எல்லாமே அது உடனேவே நடக்கும்னு சொல்லி சொல்லுவாங்க.
அதான் அதாங்க.
அந்த மாதிரி தாங்க இது.
அதான் நான் தடங்கல் இல்லாம எல்லா விஷயமுமே வந்து நம்ம இன்னைக்கு இன்னைக்கு ஆமா, இன்னைக்கு ஒரு பிளான் பண்றோம்னா அது ஆட்டோமேட்டிக்கா நடக்குது.
நீங்க நினைக்கிறது
அதாவது ஆமா, அது ஒரு பெரிய ஸ்ட்ரெயின் எடுக்காமையும் ஸ்ட்ரெஸ் ஆகாமையும் வந்து அது ஈஸியா நடக்குது.
நடக்குது. சரி, சரிங்க. ஆ. ஆ.
நம்ம என்ன
ஓ! சரி, சரி, சரிங்கய்யா. ஆ.
நம்மள நாடி வர்ற மாதிரியான ஒரு அந்த இது கிரியேட் ஆயிருக்குது.
ம், ம். கிரியேட் ஆகுது.
அது ஆமா, ஒரு இப்போ 4-5 நாளா அந்த இன்சிடென்ட் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஆட்டோமேட்டிக்கா நடக்கிற மாதிரி இருக்குது.
ஆ. சரி, சரிங்க. நல்ல விஷயங்கய்யா. ஆ. ஓ! சரி, சரிங்கய்யா. ஆ.
நம்ம அதுக்காக ஒரு பெரிய சிரத்தை எடுக்காத அதுக்கு முன்னாடி எவ்வளவோ ட்ரை பண்ண சிலலாம் தள்ளிக்கிட்டே போச்சு.
ம்.
இப்போ பார்த்தீங்கன்னா தானா நம்ம நினைச்சா இப்போ அது இன்னைக்கு இப்போ இந்த இது வரணும், இந்த இந்த ஆள் வரணும், இந்த வேலை நடக்கணும்னா ஆட்டோமேட்டிக்காக வராங்க, நடக்குது நடக்குது.
சரிங்கய்யா. ஆ. ம். நடக்குது. சரி, சரி, சரிங்கய்யா. ஆ. சூப்பருங்கய்யா. நல்ல விஷயம், நல்ல விஷயம்.
அதனால அதனால மற்றவங்க வந்து நம்மக்கிட்ட பேசுறதுமே ஒரு தன்மையான ஒரு பேச்சு அந்த மாதிரிலாம் இருக்குது.
ஆ. ஆ, ஆ, ஆ. சரி.
அந்த ஒரு
ஆ.
அதான் ஒரு வித்தியாசம் நல்லாவே ஃபீல் பண்ண முடியுது.
ஃபீல் பண்ண முடியுது. ஆ, சரிங்க, சரி.
ஆமாம், இதை வந்து நம்ம மேலும் மேலும் ப்ராக்டிஸ் பண்ணி தான் நம்ம இன்னும் இதை இன்னும் டெவலப் பண்ணணும் இல்லையா?
ஆ, சரி, சரிங்கய்யா. ஆ.
அப்படியே விட்டுற முடியாதுல்ல, விட்டுட்டா அப்புறம் அது பழையபடி chakras எல்லாம் க்ளோஸ் ஆயிரும்.
சூப்பருங்க. ஆ. ஆ, ஆ, ஆ.
அப்புறம் இல்லைங்களா? அது
நீங்க மாஸ்டரோட ஃபோட்டோ உங்களுக்கு குடுத்துருப்பாங்கய்யா. அதுக்கு தான்.
கொடுத்துருக்காங்க கொடுத்துருக்காங்க.
ஆ, தினசரி ஒரு நீங்க ஒரு 3 ம்.
அதை வச்சு தான் நான் பண்ணிட்டு இருக்கிறேன், பண்றேன்.
மாஸ்டரோட கண்ண நீங்க ஒன்ஸ் நீங்க பார்த்துட்டு இருந்தீங்கன்னா போதும். மற்ற வேலைகளோடு சேர்த்து இடைய இடைய மாஸ்டரோட கண் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா போதுங்கய்யா.
ம்.
காலையிலயும் சாயந்தரமும் நமக்கு தியானம் இருக்குங்கய்யா.
காலையிலயும் ஆமாம், அந்த நைட்டு நேற்று நைட்டு அட்டன் பண்ணேன்.
சரிங்கய்யா, சரிங்கய்யா.
காலையில் என்னால் அட்டன் பண்ண முடியல, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு.
சரிங்க. ஏதோ ஒரு நேரம். ம், ம்.
ஆமாம், அப்புறம்
ம்.
2 நாளாக நைட்டு தான் அட்டன் பண்ணேன்.
சரிங்கய்யா, சரிங்கய்யா. ஓகே.
இன்னைக்கு இப்போ டைம் என்னாச்சுமா?
9:30 மணிக்கு தொடங்குங்கய்யா.
9:28 ஆயிடுச்சு.
இனிமேட்டு தான், இனிமேட்டுக்கு தான்.
நான் 2 நிமிஷம் தான் இருக்குது இல்லையா?
ஆமாங்கய்யா.
சரிம்மா, நான் அட்டன் பண்ணுறேன்.
ஆ. சரிங்க. ஆ, சரிங்கய்யா. ஓகேங்கய்யா.
சரிம்மா, ரொம்ப நல்லது.
ஓகே. ரொம்ப நன்றிங்கய்யா.
நல்லது.
Thank you so much.
நன்றி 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 நன்றி.
நீங்க satori அட்டன் பண்ணதுக்கு, உங்களுடைய அனுபவங்கள் எல்லாத்தையும் பகிர்ந்துக்கிட்டதுக்கும் ரொம்ப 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 நன்றிங்கய்யா.
ஆ ஆ ஆ ரொம்ப நன்றிம்மா.
நன்றிங்கய்யா.
நன்றி. okay okay.
Thank you, thank you so மச்ங்கய்யா.
என்ன புண்ணியம் செய்தேனோ?